Praise the Lord. உலக ரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். கர்த்தரின் வழி உத்தமர்களுக்கு அரண், அக்கிரமக்காரருக்கோ கலக்கம் என்று நீதிமொழி பத்து இருபத்தி ஒன்பதிலே நாம் வாசிக்கிறோம். எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு எதுவாக இருந்தான். அப்பொழுது ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். அதை கேட்ட மாத்திரத்தில் எசேக்கியா ராஜா, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்து ஒரு பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதை நினைத்தருளும் என்று அவன் விண்ணப்பம் பண்ணினான். எசேக்கியா மிகவும் அழுதான். அவன் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்டார். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்று நாளிலே கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய் என்று சொல்லி வாழ்நாட்களிலே பதினைந்து வருஷங்களை அவருக்கு கூட்டி கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அதன் பின்பு எசேக்கியாவுடைய மகனாகிய மனாசேயும் அவனுடைய மகனாகிய ஆமோனும் எசேக்கியா ராஜாவை போல உத்தமமான வாழ்க்கை வாழாமல் தேவனுடைய ஆலயத்திலும் தேவனுடைய நாமத்தை விளங்க வேண்டிய இடங்களில் பலிபீடங்களை கட்டி வான சேனைகளுக்கு பலியிட்டது மாத்திரமல்ல, தன் குமாரனை தீ மிதிக்க பண்ணி நாள் பார்க்கிறவனும் நிமித்தம் பார்க்கிறவனுமாயிருந்து அஞ்சனம் பார்க்கிறவர்களையும் குறி சொல்லுகிறவர்களையும் வைத்து கர்த்தருக்கு கோபம் உண்டாக அவர் பார்வைக்கு பொல்லாப்பானதை மிகுதியாய் செய்தான். அது நிமித்தம் இருவருடைய வாழ்க்கையும் வீணாய் அழிந்து போனது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு தேவன் நம்மை எதிர்பார்க்கிறது என்ன? நாம் உண்மையும் உத்தமமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி அப்படி பார்வையிலே உத்தமமாயும் உண்மையாயும் வாழ்வோம். அவர் நம்மை சுகமாக்குவார், நம்முடைய ஆசீர்வாதம் நமக்கு கூட்டி கொடுப்பார், ஒரு குறைவின்றி நம்மை மேன்மையாய் அவர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். ஆமென்.